இன்றைக்கு மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்பது என்னுடைய பேச்சினுடைய தலைப்பு. நான் கடந்த இரண்டொரு நிகழ்ச்சிகளிலே சொல்லி வருகிறேன். இந்த கொரோனா தொற்று காரணமாக நான் கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக தமிழ்நாட்டுக்கு வர முடியவில்லை, வரவில்லை. அதனாலே எனக்கு சில நன்மைகளும் விளைந்தன. என்னுடைய தனி வாழ்வை நான் ஒழுங்கு செய்ய முடிந்தது. தனி வாழ்வை ஒழுங்கு செய்வதென்றால் என்ன என்று கேட்டால், நான் நேற்றும் கூட எங்கேயோ சொன்னேன். தனி வாழ்வை ஒழுங்கு செய்வது என்னவென்றால், என்னுடைய ஒரு நேர்கோடு என்றால் என்னவென்றால், ஒரு புள்ளி வைத்து அந்த கோட்டிலே அசைவில்லாமல் ஒரே மாதிரி வர வேண்டும், அதுதான் நேர்கோடு. ஒழுக்கமும் அப்படிப்பட்டது தான். ஒரு நாளிலே நான் எப்படி வாழ்கிறேனோ, காலையிலே நான் எத்தனை மணிக்கு எழும்புகிறேனோ அதே போல ஒவ்வொரு நாளும் நான் எழும்ப வேண்டும். காலையிலே நான் எத்தனை மணிக்கு குளிக்கிறேனோ அப்படி ஒவ்வொரு நாளும் குளிக்க வேண்டும். காலையிலே எத்தனை மணிக்கு காப்பி குடிக்கிறேனோ ஒவ்வொரு நாளும் அந்த நேரத்துக்கு குடிக்க வேண்டும். காலையிலே எந்த நேரம் சுவாமி கும்பிடுகிறேனோ ஒவ்வொரு நாளும் கும்பிட வேண்டும். இப்படி ஒவ்வொன்றாக சொல்லி நான் இரவிலே எந்நேரம் படுக்கிறேனோ ஒவ்வொரு நாளும் அதே நேரத்துக்கு படுக்க வேண்டும். இதற்கு பெயர்தான் ஒழுக்கம். பல பேர் ஒழுக்கம் என்றால் சிகரெட் குடிக்காமல் இருப்பது, சாராயம் குடிக்காமல் இருப்பது இப்படி சொல்கிறார்கள். அது ஒழுக்க ஈனங்களினுடைய கண்டனமே தவிர அவை ஒழுக்கங்கள் அல்ல. ஒழுக்கம் என்பது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வை தொடங்கினால் அந்த வாழ்வு முறை அப்படியே இருக்க வேண்டும், மாற்றம் இருக்கக்கூடாது. அதனால்தான் ஒரு காலத்திலே அந்தணர்களுக்கு ஒரு சட்டம் விதித்திருந்தார்கள், கடல் கடந்து அவர்கள் போகக்கூடாது என்று சட்டம் விதித்திருந்தார்கள். ஏனென்றால் கடல் கடந்து போகத் தொடங்கிவிட்டால் ஆசாரம் சீலம் என்பவை மாறத் தொடங்கி விடுகிறது. நான் கண்கூடாக காணுகிறேன், என்னையும் உட்படுத்தி சொல்லுகிறேன். என்றைக்கு நம் இடத்தை விட்டு போகிறோமோ, வேறொரு இடத்துக்கு போகிறோமோ, நம் வாழ்வு முறை மாறிவிடுகிறது. என்னுடைய உணவு மாறுகிறது, என்னுடைய உறக்கம் மாறுகிறது, என்னுடைய வழிபாடு மாறுகிறது. நான் நினைத்தபடி வாழ முடியவில்லை. ஊரில் இருக்கிற பொழுது நான் சாப்பிட்டது போல இங்கே வந்து சாப்பிட முடியவில்லை. சாப்பிட முடியவில்லை என்றால் எனக்கு குறை வைத்தார்கள் என்று அர்த்தம் சொல்லவில்லை, எனக்கு கூடுதலாக தருகிறார்கள். நீங்கள் அதிகம் சாப்பிடக்கூடாது, உடம்பு பருத்து விட்டது என்று சொல்லுகிறவர்கள் தங்கள் வீட்டுக்கு கூப்பிட்ட உடனே இன்றைக்கு ஒரு நாள் தானே நன்றாக சாப்பிடுங்கள் என்கிறார்கள். அது அவர்களுடைய அன்பின் வெளிப்பாடு. அதனாலே தான் அந்தணர்கள் வெளி போகக்கூடாது என்று சொன்னார்கள். நான் அதை பூரணமாக உணர்கிறேன். அந்த ஒழுக்க வாழ்வை இந்த கொரோனா எனக்கு இந்த 3 ஆண்டுகளிலே கற்றுத்தந்தது. எனக்கு கொரோனாவுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இல்லாவிட்டால் இப்படியே ஓடி ஓடி என் வாழ்வு போயிருக்கும். இப்பொழுது அது முடிந்தவுடனே திருப்பி தொடங்கிவிட்டது அந்த வாழ்க்கை.
நான் ஒன்றை சொல்ல வேண்டும், என்னவென்றால் நான் 3 ஆண்டு வரவில்லை. 3 ஆண்டு வரவில்லை என்றதும் எனக்குள்ளே ஒரு எண்ணம் இருந்தது. திருப்பி வரத் தொடங்கிய பொழுது, கடந்த மே மாதத்திலே பாண்டிச்சேரி கம்பன் விழாவுக்கு வந்தேன். வரத் தொடங்கிய பொழுது என்ன நினைத்திருந்தேன் என்றால், என்னை தமிழ்நாட்டு மக்கள் மறந்திருப்பார்கள் என்று நினைத்திருந்தேன். 3 ஆண்டு போனால் யார் தான் நினைத்து வைத்திருக்க, அப்படி என்ன, நான் என்ன பெரிய கடவுள் பிறப்பா, என்னை மறந்திருப்பார்கள் என்று நினைத்தேன். ஆனால் என்ன ஆச்சரியம் என்றால், நான் திரும்பி வந்து பார்த்தால், இதை தற்புகழ்ச்சியாக நான் சொல்வதாக தயவு செய்து எடுத்து விடாதீர்கள், யதார்த்தத்தை சொல்கிறேன். திரும்பி வந்து பார்த்தால் எனக்கு முன்பிருந்த மரியாதையை விட 3 மடங்கு மரியாதை இப்பொழுது அதிகரித்திருக்கிறது. இதை நீங்கள் பாராட்ட வேண்டும் என்று சொல்லவில்லை, யதார்த்தமாக சொல்கிறேன். 3 மடங்கு அதிகரித்திருக்கிறது. நான் இருந்து சிந்தித்து பார்த்தேன், எப்படி அதை அதிகரிக்கும்? நான் இடையிலே வந்து பேசவில்லை, நான் ஒன்றும் செய்யவில்லை, எனக்கு எப்படி இந்த மரியாதையை அதிகரித்தது என்றால், எனக்கு ஒரே ஒரு உண்மை புரிந்தது. கடந்த 3 ஆண்டுகளாக நான் பேசவில்லை, அதனால் தான் எனக்கு மரியாதை கூடியிருக்கிறது. நான் எப்பவும் அப்படி நினைக்க, அது நான் விளையாட்டாகவும் சொல்லுகிறேன், உண்மையாகவும் சொல்லுகிறேன். பேசுவதை விட பேசாமல் இருப்பது பெரிய காரியம். பேசுவதை விட பேசாமல் இருப்பது என்பதற்கு பெரிய ஞானம் வேண்டும். அந்த ஞானத்தை தற்காலிகமாக ஒரு நோய் தந்ததாலேயோ என்னவோ எனக்கான மதிப்பு கூடியிருக்கிறது என்று நான் நினைத்து கொள்கிறேன். இந்த தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால், என் மனம் தொட்டு சத்தியமாக சொல்லுகிறேன், நான் ஒரு ஏக்கம் கொண்ட ஒருவனாய்த்தான் கடைசி மூச்சை விட்டிருப்பேன். இந்த தமிழ்நாடு எனக்கு தருகிற அன்பு, மரியாதை, ஆற்றல், இந்த நண்பர்களெல்லாம் காட்டுகிற அக்கறையை காணுகிற பொழுது இந்த வாழ்வு எனக்கு பயனுள்ள வாழ்வாக அமைந்துவிட்டது என்று திருப்தியோடு இருக்கிறேன். அதற்கு நீங்கள்தான் காரணம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்பது தலைப்பு. இந்த தலைப்பு தேவாரத்திலே வருகிற, ஞானசம்பந்தர் தேவாரத்திலே வருகிற ஒரு அடி, அது உங்களுக்கு தெரிந்திருக்கும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை கண்ணினல் அகுதுரு களமள வளநகர் பெண்ணினல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே என்றார் ஞானசம்பந்தர். அந்த ஞானசம்பந்தருடைய அந்த அடியைத்தான் தொட்டு நான் பேச விளைகிறேன். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். ஓஹோ, அப்படி என்றால் இவர் ஒரு சமய பிரசங்கம் பண்ண போகிறார் போல் இருக்கிறது என்று உங்களில் சிலர் நினைக்கலாம். ஒரு வகையிலே அது சமய பிரசங்கம்தான். ஆனால் வழமையான சமய பிரசங்கமாக அது இருக்காது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன்.
நம்முடைய சைவ சமயம் அல்லது இந்து மதம் என்பது நாம் பெருமை கொள்ளத்தக்க ஒரு மதமாக இருந்திருக்கிறது. இந்த சபை பல மதத்தவர்கள் சார்ந்த சபை என்பதை நான் அறிவேன். ஆனால் எல்லா மதங்களிலும் உயர்ந்த விஷயங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அதை அந்தந்த மதத்தவர்கள் தான் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதில் ஒரு தவறும் இல்லை. ஒரு முறை முகமது நபி அவர்களை ஒரு வயதான மூதாட்டியார் சந்திக்க வருகிறார். முகமது நபி அவர்கள் தன்னுடைய நண்பர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது நான் படித்த கதை. அந்த வார்த்தை பிரயோகங்களை நான் ஏதாவது தவறாக அவர்களுடைய மரபுக்கு மாறி சொல்கிறேனோ தெரியவில்லை, சொன்னால் மன்னித்து விடுங்கள். நபிகள் அவர்கள் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு வயதான கிழவி வந்தாள். அந்த கிழவி வந்ததும் நபிகள் அந்த கிழவியை பார்த்து வரவேற்றார். என்னம்மா வந்த விஷயம் என்று கேட்டார். அந்த அம்மா தயங்கி தயங்கி தன்னுடைய கையிலே வைத்திருந்த ஒரு பையை கொடுத்து, இதிலே நீங்கள் சாப்பிடுவதற்காக சில பழங்களை நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று கொடுத்தார். நபிகள் நாயகம் அதை வாங்கினார். அப்படியா, தாருங்கள் என்று வாங்கினார். வாங்கி அதிலே ஒரு பழத்தை எடுத்தார். எடுத்து கடித்து சாப்பிட்டார். முழுமையாக சாப்பிட்டார். இந்த பக்கத்திலே இருந்த நண்பர்களுக்கெல்லாம் ஆச்சரியம். நபிகள் எப்பொழுதும் யாராவது ஒன்றை கொண்டு வந்து கொடுத்தால் நண்பர்களுக்கும் பகிர்ந்துதான் உண்பார். இந்த முதல் பழத்தை இவர் சாப்பிட்டு முடிக்கிறார், ஒருவருக்கும் பகிர்ந்து கொடுக்கவில்லை. அந்த நண்பர்கள் நினைத்தார்கள், அப்படியானால் இந்த மற்ற பழங்களை எங்களுக்கு பகிர்ந்து தரப்போகிறாராக்கும் என்று நினைத்தார்கள். ஆனால் நபிகள் அப்படி செய்யவில்லை. ஒவ்வொரு பழமாக எடுத்து தானே முழுமையாக உண்கிறார். நண்பர்களுக்கு பெரிய ஆச்சரியம், இப்படி செய்ய மாட்டாரே, இப்படி இன்றைக்கு செய்கிறாரே, இவருக்கு என்ன ஆயிற்று என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். அந்த கொண்டு வந்த கிழவிக்கு ஆனந்தமான ஆனந்தம். யாருக்கு கொண்டு வந்தாலோ அதை அவர் சாப்பிடுகிறார். நண்பர்களுக்கு கொடுத்திருந்தால் கூட அந்த கிழவிக்கு மகிழ்ச்சி இருந்திருக்காது. நபிகளே சாப்பிடுகிறார் என்ற உடனே ஆனந்தப்பட்டாள், கண்ணீர் வடித்தாள். அம்மா, ரொம்ப சுவையான பழத்தை தந்தீர்கள் என்று நபிகள் நன்றி சொன்னார். அந்த அம்மையார் கண்ணீரோடு போய்விட்டார். சூழ இருந்த நண்பர்கள் அவரை கேட்டார்கள், நபிகள் நாயகமே, நீங்கள் இப்படி ஒரு நாளும் செய்ய மாட்டீர்களே, நல்ல உணவென்றால் எல்லாருக்கும் பகிர்ந்துதானே உண்பீர்கள், இன்றைக்கு என்ன இந்த பழங்களை மட்டும் நீங்கள் தனியே உண்டீர்கள், இதற்கு என்ன காரணம் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் சொன்னாராம், நண்பர்களே, நீங்கள் நான் இந்த பழத்தை ருசி காரணமாக உண்டு விட்டேன் என்று நினைக்கிறீர்கள். இல்லை, இந்த பழம் மிக புளிப்பான பழமாக இருந்தது. முதல் பழத்தை நான் சாப்பிட்ட பொழுதே அதனுடைய புளிப்பு தெரிந்து விட்டது.
இந்த பழத்தை நான் அந்த கிழவிக்கு முன்னாலே உங்களுக்கு தந்திருந்தால் நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு முகம் சுளித்திருப்பீர்கள். அதனாலே அந்த பெண்ணினுடைய மனம் வாடும். அன்போடு கொண்டு வந்த அந்த பெண்ணினுடைய மனம் வாடக்கூடாது என்பதற்காகத்தான் உங்கள் ஒருவருக்கும் தராமல் புளிப்பு என்றாலும் பரவாயில்லை என்று சகித்து கொண்டு அந்த பழங்களை எல்லாம் நான் தின்றேன் என்றாராம் நபிகள் நாயகம். நான் கேட்கிறேன், இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் உரிய கதையா? இந்த கதையை இஸ்லாமியர்கள் தலை நிமிர்ந்து ஒரு உலக அரங்கிலே சொல்ல முடியாதா? சமயங்கள் என்பவையெல்லாம் பின்னாலே வந்தவைதான். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கடவுளை தரிசிக்கிறார்கள், அவ்வளவுதான் வித்தியாசம். அந்த தரிசனங்களிலே வேறுபாடுகள் வரலாம், அதிலே மாறுபாட்டுக்கு இடம் இல்லை. ஆனால் எல்லாரும் தேடிய பொருள், காண நினைத்த பொருள் ஒன்றுதான் என்று நினைக்கிற பொழுது அவரவர் சமயத்தவர்கள் தங்கள் தங்கள் பெருமையை வெளிப்பட பேசுவதிலே எந்த தவறும் இல்லை என்று நான் நினைக்கிறேன். நபிகள் நாயகம் அதை சொன்னார் என்ற அந்த கதையை நான் எத்தனை ரசித்து படித்திருக்கிறேன், எத்தனை ரசித்து படித்திருக்கிறேன். இத்தகைய செய்திகளை உலகரங்கிலே நாம் சொல்ல வேண்டும். சும்மா சமய வாதங்கள் செய்து பிரயோசனம் இல்லை. மாணிக்க வாசகரே சொன்னார், எனக்கு அதுதான் மாணிக்க வாசகரிலே ரொம்ப பெருமை. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைத்தனர் என்றார். சும்மா பைத்தியக்காரர்கள் இப்படி பேசி கொண்டிருக்கிறார்கள் என்றார். யாரு? மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைத்தனர். அது கொஞ்சம் பேர் இந்த புத்திசாலி இருப்பான், அவனுக்கு இந்த சமயத்தையும் அந்த சமயத்தையும் சண்டை வைக்கிறது தான் வேலை. அதனால் தான் பாரதி சொன்னான், தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவன் மூடன் என்றான். ஆகவே இறை நம்பிக்கை என்கின்ற ஒன்றை வைத்துக்கொண்டு அந்தந்த சமயத்திலே இருக்கக்கூடிய உயர்ந்த விஷயங்களை நாம் பேசாமல் விடுவது என்பது தவறு என்பது என்னுடைய கருத்து. என்னுடைய மதத்தை பற்றி நான் தான் சொல்ல முடியும், என்னுடைய மதத்தை பற்றி நான் தான் சொல்ல முடியும். மதத்தை பற்றி சொல்லு என்றால் மதப்பரப்பலோ அல்லது கடவுளை கும்பிடுவதற்காக நான் பண்ணுகிற பிரச்சாரமோ அது அல்ல. என் சமயம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு எப்படி வழிகாட்டி இருக்கிறது என்று நான் சொன்னால்தான் நான் ஒரு உண்மையான சமயியாக மாறுவேன். இன்றைக்கெல்லாம் என்ன ஒரு பெரிய தவறு நடந்து கொண்டிருக்கிறது என்றால், சமயம் பற்றியே பேசக்கூடாது, பேசினால் அவன் ஒரு குற்றவாளி. நான் கேட்கிறேன் உங்களை, கடவுள் நம்பிக்கை இல்லை என்கிறவர்கள் ஒரு புறம் இருக்கலாம், அதில் எந்த மறுப்பும் இல்லை, இருக்கலாம். ஏனென்றால் நம்முடைய சைவ சமயத்தினுடைய பெருமை பற்றி பேசுகிற பொழுது நான் சொல்லுகிற ஒன்று, அதை கொஞ்சம் ஒரு சிரமமான விஷயம் கொஞ்சம் சொல்லிவிட்டு உள்ளுக்கு போகிறேன். நம் சைவ சமயிகள் அவர் காலத்திலே இருந்த சமயத்தை 24 சமயங்களாக இனங்கண்டார்கள். இதை கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்கள். 24 சமயங்களாக இனங்கண்டார்கள். இந்த சமயத்தில் எந்த சமயத்தையும் அவர்கள் புறந்தள்ளவில்லை.
அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த 24 சமயத்தையும் 4 கூறுகளாக பிரித்தார்கள். 6 சமயம், 6 சமயம், 6 சமயம், 6 சமயம், 4 கூறுகளாக பிரித்தார்கள். அந்த கூரை எப்படி பிரித்தார்கள் என்றால், சைவ சமயத்துக்கென்று ஒரு கொள்கை இருக்கும் அல்லவா? அது ஏதோ ஒரு கொள்கை, ஒவ்வொரு சமயத்துக்கும் ஒரு கொள்கை இருக்கும். அப்படி சைவ சமயம் தனக்கென்று வைத்திருக்கிற கொள்கையோடு நெருக்கமாக வரக்கூடிய சமயத்தவர்களை முதல் லிஸ்டிலே சேர்த்தார்கள். முதல் 6 சமயத்தவர்கள் என் கொள்கையோடு ஒத்துப்போகிறவர்கள், அவர்களுக்கு அகச்சமயிகள் என்று பெயர் வைத்தார்கள். அகச்சமயிகள் என்றால் எனக்கு நெருக்கமான சமயத்தவர்கள். பிறகு இன்னொரு 6 சமயத்தவரை பார்த்தார்கள். அவர்களுக்கு இவர்கள் சொல்லுகிற கொள்கையோடு உடன்பாடும் உண்டு, மறுப்பும் உண்டு. அவர்களையும் அவர்கள் புறந்தள்ளவில்லை. அவர்களை என்ன செய்தார்கள்? அகப்புறச்சமயிகள் என்று சொல்லி, அவர்கள் நமக்குரியவர்களும் தான், கொஞ்சம் வெளியிலே நிற்கிறவர்களும் தான் என்று சொல்லி அவர்களை ஒரு 6 சமயமாக பிரித்தார்கள். தயவு செய்து இதை கவனியுங்கள். நாம் நம் பெருமைகளை பேச கஷ்டப்படுகிறோம். உண்மைகளை காணுவது நமக்கு விருப்பம் இல்லை. சும்மா விளையாட வேண்டும், சிரிக்க வேண்டும், கைதட்ட வேண்டும். இன்றைக்கு அதுதான் மேடை என்று ஆகிவிட்டது. நான் சொல்லுகிற செய்திகள் நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய செய்திகள். நான் சொல்லுகிறேன், முதல் சமயம் 6 சமயம் அகச்சமயம், அடுத்தது அகப்புறச்சமயம், உள்ளும் வெளியும். பிறகு ஒரு 6 சமயத்தை பார்த்தார்கள். அது கிட்டத்தட்ட நம் கொள்கைக்கு வேறாகவே இருந்தது. நம் கொள்கைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக, உடன்பாடு பெரும்பாலும் இல்லாத சமயங்களாக ஒரு 6 சமயம் இருந்தது. அதையும் அவர்கள் துரத்தவில்லை. அதை என்ன செய்தார்கள்? அகச்சமயம், அகப்புறச்சமயம், அடுத்தது புறச்சமயம் என்று ஒரு 6 சமயத்தை வைத்தார்கள். 6 6 6. இப்போ முடிஞ்சு போச்சா என்று கேட்டால் இல்லை. இதுதான் நான் என்னுடைய சமயத்தை பற்றி நான் பெருமிதம் கொள்வதற்கு காரணம். அதுக்கு பிறகு சொன்னார்கள், கொஞ்சம் கூட நம் கொள்கைக்கு தொடர்பில்லாத கொஞ்சம் பேர் இருந்தார்கள். கொஞ்சம் கூட நம் கொள்கைக்கு தொடர்பில்லை, அவர்களுக்கு முற்றாக நமக்கு விரோதிகளாகத்தான் இருந்தார்கள். அவர்களை என்ன செய்திருக்க வேண்டும்? இவர்கள் புறந்தள்ளி இருக்கணும். அவர்கள் சொன்னார்கள், இல்லை, அவர்களும் சமயிகள் தான். முன்னுக்கு சொன்ன 6 சமயிகள், சமயி என்ற பெயரை கொடுக்கிறார்கள். முதலில் சொன்னவர்கள் நெருக்கமானவர்கள், சமயிகள் 6 பேர். கொஞ்சம் தள்ளினவர்கள் அகப்புறச் சமயிகள், அடுத்து புறச்சமயிகள். பிறகு சொன்னார்கள் புறப்புறச் சமயிகள் என்று 6 பேரை எடுத்தார்கள். முற்றாக வெளியிலே இருக்கிறார்கள். அப்போ இந்த 6 6 6 6 24 சமயிகளை வைத்துக்கொண்டு இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இதில் ஒரு சுவை சொல்லுகிறேன். இந்த சமயத்தை வகுத்து நம் மூதாதையர்கள் முட்டாள்கள் அல்ல, அதை முதல் நாம் நினைத்து கொள்ள வேண்டும். மூதாதையர்கள் முட்டாள்களாக இருந்தால் நாம் எப்படி அறிவாளிகளாக ஆகியிருக்க முடியும்? அவர்கள் விந்திலே இருந்து தோன்றிய நமக்கு அறிவு வருமா? இந்த உலகத்திலே எந்த இனமும் தன்னுடைய மூதாதையர்களை முட்டாள் என்று சொல்ல விரும்பாது.
அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஆறு ஆறு சமயமாக பிரித்தார்களே, அந்த கடைசி 24வது சமயம் வரும் அல்லவா? இந்த புறப்புறச் சமயத்திலேயும் 1 2 3 4 அந்த கடைசி 6வது சமயம் வரும் அல்ல, அந்த சமயம் என்ன என்று ஒரு கேள்வி எழுந்தது. அங்கேதான் நான் ரொம்ப பெருமைப்படுவேன். அந்த 24வது நமக்கு ரொம்ப தூரத்திலே இருக்கிற சமயம், அந்த சமயம் என்ன என்று கேட்ட உடனே சொன்னார்கள், அந்த சமயத்துக்கு என்ன பெயர் என்றால் நிரீச்சுரவாதம். நிரீச்சுரவாதம் அது என்ன புரியலையே சாமி. அது என்னவென்றால் ஈஸ்வரனை இல்லை என்று சொல்லுகிற ஒரு சமயம். நிர் ஈஸ்வரன், அதான் நிரீஸ்வரன் என்று பெயர் வந்தது. கடவுள் இல்லை என்று ஒருத்தன் சொல்லுகிறான். நீங்கள் நினைக்கிறீர்கள் நாத்திகம் என்பது இன்றைக்கு தான் வந்தது, இப்பொழுதுதான் வந்தது என்று. இல்லை, அது அன்றைக்கே வந்து விட்டது. ஒரு குரூப் சொல்லிச்சது, கடவுள் இல்லை, கண்ணாலே காணாத எதையும் நான் நம்ப மாட்டேன் அவன் சொன்னான். அவன் இந்த பஞ்சபூதங்கள் என்பதையே ஒத்துக்கொள்ள மாட்டான். அது படித்து பார்த்தால் தான் தெரியும். பஞ்சபூதங்களையே ஒத்துக்கொள்ள மாட்டான். ஏனென்றால் பூதங்கள் 4 தான் என்பான். நிலம், நீர், தீ, காற்று. ஆகாயத்தை ஒத்துக்கொள்ள ஏன்? ஆகாயம் கண்ணுக்கு தெரியவில்லை, ஆகவே ஒத்துக்கொள்ள முடியாது. இப்படிப்பட்டவன் அவன். அவனுக்கு 4 தான் தத்துவமே. அந்த அந்த கடவுள் இல்லை என்கின்றவன் இருக்கிறானே, அவனை கொண்டு வந்து 24வது சமையாக வைத்து, நீயும் ஒரு சமயி தான், வா நம்ம சபையில் உட்கார்ந்து சாப்பிடுவோம். இப்படி ஒரு சபை சொல்லுமா? நீங்கள் கிட்ட சொந்தக்காரர்கள், அண்ணன் தம்பி இப்படி வா, அதுக்கு அடுத்தவன் கொஞ்சம் தூர சொந்த பக்கத்து வீடு வா, அடுத்தது அடுத்த ஊர்க்காரன் வா, மற்றவன் என்னை எதிர்க்கிறியா எதிரி வா, நீயும் எனக்கு எல்லாம் வேண்டப்பட்டவன் தான், ஒண்டா உட்கார்ந்து சாப்பிடுவோம் என்று எல்லாரையும் சமயி என்று சொன்னது நம் சமயம். இதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், இந்த கடைசி ஆள் இருக்கிறானே, கடவுள் இல்லை என்று சொன்னவன் இருக்கிறானே, அவனுக்கு கோபம் வந்து விட்டது. நான் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறேன், நீ என்னை எப்படி சமயி என்று சொல்லலாம்? உண்மையில் கோபிக்க வேண்டிய இவன், அவன் கோபிக்கிறான். நீ வா, நீயும் சமயிதான் என்று அவனை கூப்பிட்டவொடனே, ஏய் நான் தானே கடவுளே இல்லை என்றேன், என்னை நீ எப்படி சமயி என்று சொல்லலாம் என்று இவன் கேட்கிறான். அதுக்கு அவன் சொன்னான், இந்த சைவன் சொல்லுகிறான், நான் ஏன் உன்னை சமயி என்று சொல்கிறேன் தெரியுமா? நீ கடவுள் இல்லை என்கிறாய், கடவுள் இல்லை என்கிறாய். எப்படி நீ இல்லை என்றாய்? நீ அதை தேடி இருக்கிறாய், தேடியபடியால் தான் உனக்கு இல்லை என்ற பதில் வந்தது. கடவுளை தேடியபடியால் நீயும் சமயிதான். தேடாமல் ஒரு பொருளை இல்லை என்று சொல்ல முடியுமா? இப்போ இந்த இடத்துல செம்பில்லை என்கிறேன், நான் தேடி விட்டு தானே இல்லை என்று சொல்ல முடியும். கடவுளை இல்லை என்று சொல்கிறாய் என்றால் நீ தேடி இருக்கிறாய், இப்போது உனக்கு அது தெரியவில்லை, அதனால் இல்லை என்கிறாய். தேடின காரணத்தினாலே நாங்கள் எல்லாரும் தேடியவர்கள் தான், ஒவ்வொரு நிலையிலே கண்டு கொண்டோம். நீயும் தேடினாய், இல்லை என்கிறாய், அதனாலே நீயும் சமயிதான்.
கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான் சொல்வார், நான் ரொம்ப வியப்பேன். சைவர்கள் கடவுளை சிவன் என்றார்கள். அவர் சொல்றதை சொல்றேன் நான். சைவர்கள் கடவுளை சிவன் என்றார்கள். வைஷ்ணவர்கள் கடவுளை மகாவிஷ்ணு என்றார்கள். சாக்தர்கள் கடவுளை சக்தி என்றார்கள். காணாபத்தியர் பிள்ளையாரை கடவுள் என்றார்கள். நாத்திகர்கள் இல்லையை கடவுள் என்றார்கள். அவர் சொன்ன வார்த்தை, சைவனுக்கு சிவன் கடவுள், வைஷ்ணவனுக்கு திருமால் கடவுள், சாக்தனுக்கு சக்தி கடவுள், நாத்திகனுக்கு இல்லை கடவுள். அவன் இல்லை என்ற சொல்லாலே ஏதோ ஒன்றை சொல்கிறான் அல்லவா, அதுதான் கடவுள் என்றான். இப்படி ஒரு வேர் மிகுந்த சமயம் நம் சமயம். நான் அதனாலே பெருமைப்படுகிறேன். நாத்திகர்களை புறந்தள்ளவில்லை. சிதம்பரத்திலே ஒரு காலத்திலே நாத்திக வாதம் செய்வதற்கு மண்டபங்கள் இருந்ததாக சொல்கிறார்கள். கடவுள் இல்லை என்றவர்கள் வாதிடலாம். எனக்கு ரொம்ப பெருமை என்னவென்றால், இந்த அரங்கிலே எல்லார் கருத்துக்கும் இடம் உண்டு. எல்லார் கருத்துக்கும் இடம் உண்டு. நான் இன்றைக்கு தெய்வீகம் பற்றி சொல்லிவிட்டு போவேன், நாளைக்கு ஒருவர் தெய்வம் இல்லை என்றும் சொல்லலாம். அதுதான் நேர்மை. அப்படி இருக்க வேண்டும். என் கருத்தை எல்லாரும் விழுங்கிக் கொள் என்று கேட்டால் அது பொய் வரும். எனக்கு என்னுடைய கருத்தை நான் சொல்ல உரிமை இருக்கிறதே தவிர, இதுதான் நீ எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பொய் வரும். அது கடவுள் இருக்கிறவன் என்றவனும் அப்படி சொல்லக்கூடாது, இல்லை என்றவனும் சொல்லக்கூடாது. எல்லாருக்கும் தத்தம் கருத்தை சொல்லுகிற உரிமை இருக்கிறது. அதனால்தான் சைவ சமயத்தினுடைய பெரியவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள், சாமியை வெறுமனே கும்பிட்டார்கள் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். சாமி கும்பிட்டதுதான் அவர்கள் வேலை, அது கும்பிட்டார்கள், அது வேலை. அவருடைய போக்கு என்ன இருந்ததென்றால், இந்த உலகத்தை நேசித்தார்கள். உலகத்தை நேசிக்க தெரிந்தது. வேறு எனக்கு நான் ரொம்ப பெருமைப்படுகிற ஒரு பாடல், திருமூலர் சொன்ன பாடல். உலகத்திலே எனக்கு இப்படி ஒருவர் சொல்லியிருப்பார்களா என்று எனக்கு ஆச்சரியம். அவர் என்ன சொன்னார்? அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பு வேற சிவம் என்று வேற என்று யாராவது சொல்றியாடா? கோயிலுக்குள்ளே நீ வராதே, நீ பூசை பண்ணப்படாது, நீ கோயிலுக்குள்ளே வராதே, உனக்கு உரிமை இல்லை, இப்படி ஒருத்தன் சொல்றாயாடா, உனக்கு சைவத்திலே இருக்கிற தகுதியே கிடையாது, நீ முதல் வெளியில போ, நீ முதல் வெளியில போ. ஏனென்றால் உன்னிடம் அன்பில்லை. அன்பில்லாத உனக்கு சிவம் இல்லை, உனக்கு கோயிலுக்குள்ளே நிற்கிற தகுதியே இல்லை. இப்படி சொன்ன சமயம் நம் சமயம். அந்த மகாமுனிவன் சொல்லிவிட்டு போனானே, அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். பிறகு சொன்னார், அதை சொல்லிட்டு சொல்றார், பிறகு வலியுறுத்துகிறார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார். டே, அன்புதாண்டா கடவுள், அன்புதாண்டா கடவுள். அன்பையும் சிவத்தையும் வேறு வேறு என்று சொல்கிறான் என்றால் அவனுக்கு கடவுளை தெரியவில்லை.
அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார். பிறகு சொன்னார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திடுவாரே. இந்த ஒரு பாட்டு போதாதான் நம் சமயத்தை கொடி பிடித்து தூக்கி நாம் காட்டுவதற்கு? கொடி பிடித்து என்றால் நான் இன்றைக்கு இருக்கிற கட்சி கொடிகளை சொல்லவில்லை, பொதுப்பட சொல்லுகிறேன். சமயத்தினுடைய பெருமை. இப்போ அன்பை சொன்ன இதைத்தானே எல்லா சமயமும் சொல்லியது. ஒரு கன்னத்தில் அடித்தால் மறுகன்னத்தை காட்டு என்று இயேசுபிரான் சொன்னதுக்கு பின்னாலே இருக்கிற அர்த்தம் என்ன? அன்பு செய். உலக சதுரத்தை போதித்த இஸ்லாமியர்கள் சொன்ன அந்த வாக்குக்கு அர்த்தம் என்ன? அன்பு செய். புத்தம் சரணம் கச்சாமி என்று சொன்ன அந்த புத்தர் சொன்ன அதற்கு பின்னாலே இருக்கிற கருத்து என்ன? அன்பு செய். அந்த அன்பை சிவமாக கொள்கிற சமயமாக என் சமயம் இருந்தது என்பதிலே என் சமயமும் சரியான ஒரு சமயமாக இருந்திருக்கிறது என்று நான் பெருமை கொள்கிறேன். நிச்சயமாக நான் பெருமை கொள்கிறேன்.